Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக அடியார்களோடு அருணகிரியார் வழியில் இருந்து ஒவ்வொரு Thirupugazh தலங்களை தரிசனம் செய்கின்றோம். இன்று உங்களை எங்க தங்க வச்சிருக்கேன்? நேற்றைய தினம் மதுராந்தகத்தில் இருக்கும் பஸ் நிலையத்திற்கு பக்கத்தில் வயல்மேட்டில் அமைந்திருக்கும் பாண்டீஸ்வரர் ஆலயத்து முருகனை தரிசித்தோம். இன்று இதே மதுராந்தகம் ராமர் எவ்வளவு புகழ் பெற்றவர், அந்த அளவு ரொம்ப புகழோடு இருக்கக்கூடிய அற்புதமான பதிதான் வட திருச்சிற்றம்பலம். வட திருச்சிற்றம்பலம் அமர்ந்த பெருமாளே மதுராந்தகம் மாநகர் திகழ் அப்படிலாம் பாடுறாரு. அப்படி இரண்டு திருப்புகழை பெற்ற அருமையான தலம் மதுராந்தகம் ராமர் திருக்கோயில். ஏரி காத்த ராமர். ஆங்கிலேயர் ஆட்சியில் ஏரி உடையாமல் அங்கு இருக்கும் மக்களை காப்பாற்றிய ராம லக்ஷ்மணர்களை அங்க போனா தரிசனம் பண்ணலாம். மிக சக்தி வாய்ந்த வைணவத்தலம். அந்த கலெக்டருக்கு ரொம்ப அப்படின்னா கலெக்டர் ஆட்சி, ஆங்கிலேய ஆட்சினா ரொம்ப காலத்தால பிற்படுத்தப்பட்ட பகுதி தான். ஒரு 200 300 400 வருஷத்துக்குள்ளதான் இருக்கணும். அப்ப இந்த மாதிரி ஒரு அற்புதம். இன்றும் ராமபிரான் மக்களை காப்பாற்ற ஓடி வருகின்றார். போர் வீரர்கள் போல ராமரும் அவருடைய இளவல் லக்ஷ்மணரும் அந்த தலம். இங்க பக்கத்திலேயே படாளம் ரயில்வே நிலையம் இருக்கும். பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல ஏற்கனவே ஒரு கோயில் பார்த்துட்டோம், பாண்டீஸ்வரர். இப்ப ரயில் நிலையம் இருக்கு இல்லையா, அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பயணம் செய்தோம் என்றால் வட திருச்சிற்றம்பலம். எதனால இதுக்கு திருச்சிற்றம்பலம், சிதம்பரம், வட சிதம்பரம் இப்படிலாம் பேரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடராஜ பெருமாள் இரண்டு பேருக்காக தான் அவர்களுடைய பக்திக்காக கருணை கொண்டு வந்த தினம்தான் தைப்பூசம்னு சொல்லுவாங்க. யார் இரண்டு பேர், யார் அந்த நடராஜ பெருமானுடைய ஆனந்த நடனத்தை காண வேண்டும் என்று தவமிருந்து இங்க வரவழைத்தார்களோ அவர்களுக்கு அத்துணை புண்ணியம். ஏன்னா அவர்கள் செய்த புண்ணியம், அவர்களுடைய பக்தியால இன்னைக்கு நடராஜ பெருமானை நாம தானே அனுபவிக்கிறோம். இன்னைக்கும் சிதம்பரம் போனா எவ்வளோ ஆனந்தமா இருக்கு. புலிக்கால் முனிவர், வியாக்கிரபாதர், பதஞ்சலி அப்படின்ற ஒரு பாம்பு, இரண்டு முனிவர்களும் அப்படியே தவம் இருந்து வரவழைத்தார்கள். இதுல தினமும் அவர்கள் நடராஜருடைய ஆனந்த நடனத்தை பார்த்துட்டு பூஜை பண்ணி நடனத்தை பார்த்துட்டு தான் சாப்பிடுவாங்க. ஒரு சமயம் இந்த இந்த புலிக்கால் முனிவர் இருக்கிறார் இல்லையா, வியாக்கிரபாதர், இவர் வேற ஒரு ஊருக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயம். அப்படி அவர் வந்த இடம் தான் அந்த மதுராந்தகத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வட திருச்சிற்றம்பலம். வந்தாரு, பூஜை பண்ணாரு. இப்ப சுவாமி டான்ஸை பார்க்காம அவர் சாப்பிட மாட்டார். அதனால மனமுருகி வேண்டார், நான் தில்லையிலிருந்து இன்னைக்கு இங்க வர வேண்டிய கட்டாயம்.
இங்க எனக்கு ஒரு நடனம் காண்பிக்க கூடாதா சுவாமி அப்படின்னு கேட்ட உடனே அவருக்காக சுவாமி நடனம் ஆடினார். எப்படி சிதம்பரத்தில் ஆடினாரோ அதே மாதிரி இங்க ஆடினீங்க அப்படின்றதுனால இந்த ஊருக்கும் வட சிதம்பரம்னு பேர். சுவாமிக்கு வியாக்கிரபுரீஸ்வரர், யாரு? வியாக்கிரபாதர் அப்படின்ற மேன்மையான முனிவருடைய தவத்தால இங்கேயும் சுவாமி வந்தார். அதனால அவர் பெயர் கொண்டே வியாக்கிரபுரீஸ்வரர் அப்படின்ற நாமத்தோட அம்பா சுவாமி இந்த இடத்துல இருக்கார். இந்த இடத்துல அம்பாளுக்கு பாலகுச்சாம்பிகை அப்படின்றது பேர். இப்ப நம்முடைய நாயகனாம் முருகனுக்கு வரலாம். இங்க இரண்டு திருப்புகழை அருளி செய்கின்றார் நம்முடைய Arunagirinathar. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மயிலை கொண்டு ரொம்ப அழகா ஒரு திருமுகம் 4 கரங்கள் கொண்டு காட்சியளிக்கின்றார். பொதுவா இரண்டு பக்கம் வள்ளியும் தெய்வ யானையும் இருப்பார்கள். ஆனா இந்த திருக்கோயில பாத்தீங்கன்னா இரண்டு பக்கமும் இரண்டு விநாயகப் பெருமான் அருள் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட பழமையான பதி தன்னுடைய திருப்புகழில் கேட்கின்றார், அப்பா உன்னுடைய அப்பாவுக்கு மட்டும் பிரணவ உபதேசம் பண்ணி எனக்கு என்னைக்கு பண்ணுவேன் அப்படின்னு உரிமையா கேட்கிறார். ரொம்ப அழகா எனக்கும் பண்ணு, நானும் அதுக்கு உன்னுடைய பக்திக்கு தகுதியானவன் தான் முருகா, என்ன நீ விட்டுடக்கூடாது. நீ உங்க அப்பாவுக்கு பண்ணல, அதை எனக்கு சொல்ல உனக்கு எவ்வளோ நேரம் ஆயிடும், எனக்கும் சொல்லேன் அந்த குடிலைன்னு போற்றப்படும் பிரணவ உபதேசத்தை அப்படி முருகன் கிட்ட வேண்டும் தலமாக இருக்கின்றது. இப்படி பல இடங்களில் வேண்டிய அருணகிரியாருக்கு ஒரு நாள் முருகப்பெருமான் பிரணவ உபதேசத்தை சொல்லிட்டார். அதனால இன்னொரு திருப்புகழ்ல பாடுறாரு, சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவிகளில் பகர் செய் குருநாதா அப்படின்ற. என்ன சொல்றாரு அந்த பாடல்ல தான் சொல்றாரு, நீ தமிழ்ல தான்ப்பா சொன்ன. இவருக்கு எப்படி தெரியும் தமிழ்ல தான் முருகப்பெருமான் சொல்லியிருக்கணும்னு? ஏன்னா இவருக்கும் சொன்னாராம், இவருக்கு உங்க அப்பாவுக்கு சொன்னதையே எனக்கு சொல்லுன்னு சொல்லும் பொழுது தமிழ்ல சொன்னாராம். அப்ப புரிஞ்சுண்டாராம் அருணகிரியார், ஓ உனக்கு தமிழ் பிடிக்கும், நீ தமிழ் கடவுள், அதனால உங்க அப்பாவுக்கு பிரணவ உபதேசத்தை தமிழ்ல சொல்லியிருக்கடா, எனக்கும் நீ தமிழ்ல தான் அதனால சொல்லியிருக்க அப்படின்றத சொன்னவர் சொல்றாராம். சிவபெருமான் முதல் தடவை பிரணவ உபதேசத்தை கேட்டாராம். சிவபெருமான் வலது பக்கத்துல இருக்காராம், அவர் காது பக்கத்துல குட்டியா முருகப்பெருமான் பிரணவ உபதேசத்தை சொல்லிட்டார். ஆஹான்னு அப்படியே சந்தோஷப்பட்ட சிவபெருமான் குட்டியா இருக்கிற முருகன் எடுத்து இந்த தோள்ல உட்கார வச்சுக்கிறார். இது வலது பக்கம் அர்த்தநாரி கோலத்துல யோசிங்க, வலது பக்கம் சிவன் எனக்கு நீ சொல்லிட்ட, நீ சொன்னது ரொம்ப அழகா இருக்குடா. இப்ப நம்ம குழந்தை ஏதாவது ரொம்ப அழகா வீட்டுல எதையோ திருக்குறளையோ ஒரு பாட்டையோ சொல்லும் பொழுது கணவன் என்ன பண்ணுவார், ஏ இங்க வாயே, நம்ம குழந்தை எவ்வளோ அழகா சொல்லுது இதை பாரு. மனைவிக்கு அதே மாதிரி குழந்தை ஏதாவது ரொம்ப அழகா சமத்தா பேசும்பொழுது பாருங்களேன் எவ்வளோ அழகா அந்த குழந்தை பேசுது அப்படின்னு நம்ம வீட்டுல கூப்பிட்டு பெருமை பேசுவோம் இல்லையா? அதே மாதிரி சிவபெருமானுக்கு இவ்வளோ அழகா சொன்னல, இரு இரு உன்னை இடது தோள்ல உட்கார வைக்கிறேன், ஏன்னா இடப்பக்கம் உங்க அம்மா பார்வதிக்கு கொடுத்துட்டேன், இடப்பக்கத்துல உட்கார்ந்து அவளுக்கு சொல்லுடா இந்த அழகான பிரணவ உபதேசம், தமிழ்ல நீ சொல்ற அழகு எனக்கு கிடைச்சா போதுமா, உங்க அம்மாவுக்கும் கிடைக்கணும்னு இப்படி உட்கார வச்சு இடது பக்கத்துல இருந்து அம்பிகைக்கும் சொல்ல வைத்தாராம். அதனால்தான் இரண்டு செவிகளிலும் சொன்ன பகர்செய் குருநாதா. ஏன் ஒரு காதுல சொன்னா போதாதான், ஏன் ரெண்டாவது காதுல சொன்னோம்? இந்த பக்கமா வந்து யாராவது என்கிட்ட இன்னைக்கு என்னோட கோயிலுக்கு வரியாமானா வரேன்னுவேன், இந்த காதுலயும் வந்து சொல்லுங்கன்னு கேட்போமா? மாட்டோம். ஆனா சிவபெருமான் அப்படி சொல்றாருன்னா வலப்பக்கம் சிவன், இடப்பக்கம் உமையம்மை, இரண்டு பேரும் அந்த முருகப்பெருமானின் பிரணவ உபதேசத்தை கேட்டு ஆனந்தம் கொண்டார்கள். அதை எனக்கு எப்ப முருகா சொல்லும், எனக்கும் நீ குருவாக இருக்க வேண்டும், என் தாயும் அருள் தந்தையும் நீன்னு அனுபூதியில சொன்ன அவர்தான் நிறைவா பாடும் பொழுது அனுபூதியில குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன குருவாவா முருகா, அப்படி குருவாக வந்து எனக்கு உபதேசம் நீ மறுபடியும் செய்ய வேண்டும், நீ கொடுத்த வாழ்வு அப்படின்னு அருணகிரியார் மதுராந்தகத்துக்கு அருகில் இருக்கும் வட திருச்சிற்றம்பலத்தில் அமர்ந்திருக்கும் வட சிற்றம்பலத்து அமர்ந்த பெருமாளே அப்படின்னு தன்னுடைய Thirupugazhiல் குறிப்பிட்ட அந்த தமிழ் அழகனை வேண்டுகின்றார். அவர் வழியில் நாமும் குருவாக இருந்து நீயே என்னுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று மனமாற பிரார்த்தித்தார். முருகன் நமக்கும் நலமும் வளமும் தருவான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.